விவசாய சங்கங்கள் பிரிந்து இருப்பதனால் வரக்கூடிய விஷயத்தை அரசியல்வாதிகள் ஈஸியாக பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள். எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் இப்பொழுது எப்படி அனைத்து விவசாய சங்க தலைவரும் வந்திருக்கிறார்களோ அதுபோல அனைத்து தலைவரும் இனிமேல் ஒன்றிணைந்து அனைத்து போராட்டத்திலும் கலந்து கொண்டால் மட்டும்தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை முன்பு நாம் எதிர்த்து போராட முடியும். சத்தமே இல்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு சட்டத்துக்கு ஒரு வேலை செய்திருக்கிறார்கள். எப்படி நாம் முன்பெல்லாம் நெல்லை வீட்டில் வைத்து நாம் உழவு செய்து நாம் எப்படி சென்று கொண்டிருந்தோமோ அதெல்லாம் மறைந்து போய் இப்பொழுது நெல்லை அவரிடம் கார்பரேட் கம்பெனியிடம் வாங்க வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டுச்சோ அதே போல அரிசியையும் அடுத்த ஸ்டெப் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு இது எந்த நியூஸ் பேப்பர்லையும் வரவே இல்லை. இனிமேல் எல்லாரும் அரிசியை விற்க முடியாது. இனி வருங்காலங்களில் நீங்கள் எப்படி நெல்லை கார்பரேட்டிட்ட வாங்கினீங்களோ அதே மாதிரி அரிசியும் கார்பரேட்டர் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாச்சு. காரணம் என்ன? எவனுக்கோ ஒரு பிரச்சனை நடக்குது, நமக்கு என்ன, நம்ம இருக்கிறோம், நமக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்லி போன இந்த விவசாயினால் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. ஒரு விவசாயிக்கு ஒரு கூட்டம், விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா அனைத்து தரப்பட்ட மக்கள் வரணும். அப்பதான் கவர்மெண்ட் யோசிப்பாங்க. இதுல என்ன பாதிக்கப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேரோட போயிடுறாங்க. எங்கெல்லாம் இடம் அதிகமா கிடைக்கிறதோ அங்கெல்லாம் எங்கேயுமே சிப்காட் வைக்கிறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கல. மிகவும் விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலத்துல மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த நிலத்தை தான் அவங்க ஆராய்வாங்க, அந்த நிலத்தை அவங்க பண்ணுவாங்க. இது காரணம் அரசியல்வாதிகள் மேல் மட்டுமல்ல, கார்பரேட்டின் அடிமையாகி போன இந்த அரசியல்வாதிகளுக்கு வேறொன்றும் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு சொந்த மூலையுமே கிடையாதுங்க. எல்லாமே வாடகை மூலம் தான். பக்கத்துல இருக்க கார்பரேட்டுக்காரன் என்ன சொல்றானோ அதுதான் அவங்க செய்வாங்க. இதுக்குதான் எங்க தலைவர் அடிக்கடி சொல்லுவார், நம்மளை அழிக்க நினைத்தவனை ஒருபோதும் விட்டு விடாதே என்று சொல்லுவார் தலைவர் வெள்ளையன். நம்மளையே அழிக்கணும்னு அவங்க முற்பட்ட போது இனிமேல் நாம் இருந்து என்ன செய்ய போகிறோம்? நாம் அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நாம் செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட இந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு ஊரிலே நின்றுவிடக்கூடாது அப்படி என்பதற்காக அனைத்து விவசாய சங்க தலைவர்களையும் அரவணைத்து இவ்விடத்திலே மிக சிறப்பாக செய்திருக்க கொண்டிருக்கூடிய திரு அருள் முருகன் அவர்களுக்கு முதலில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருள் ஆறுமுகம் அவர்களுக்கு மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகளே, மறுபடியும் மறுபடியும் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், நான் வணிகத்திலிருந்து வந்திருந்தாலும் ஆனால் விவசாயம் இல்லை என்றால் வணிகமே கிடையாது. வணிகம் இருந்தால்தான் விவசாயிகளும் உயிர் வாழ முடியுன்ற நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக கார்பரேட்டின் அடிமையாக போய் கொண்டிருக்கிறது இப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிலைமை. அதையும் தாண்டி விவசாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழ்நாடு வணிக சங்க பேரவை எப்பொழுதும் உங்களோடு இருக்கும் என்பதை சொல்லி இப்பெரும் வாய்ப்பினை எனக்கு கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணிகமும் விவசாயமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை நமக்காக என்றும் அவர்கள் துணை இருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள், நன்றி. அவர்களோடு அடுத்து விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா பாலசுப்பிரமணியன் பண்பாளர் அவர்களை விரைந்து மேடைக்கு அழைக்கின்றோம் கண்டன உரையாற்ற.